ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலா லக்னம் துலா ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தானது. பதிவானது உன் லக்கணத்தை எண்ணி வர 11ஆம் பாகமான 11ஆம் ராசியான சிம்ம ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அப்போ அந்த சிம்ம ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களோட புத்திநாதனாகி குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பலனாகும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இது நாங்கள் துலா லக்கணம் துலா ராசிக்கு பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாது. துலா லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ எத்தனை கோடி தசாபுத்தின்னு கேட்டிங்கன்னா ராகு திசைங்க. இது புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3 கூடியவன் 6 கூடியவனோட குரு புத்திங்க. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசையானது உங்களுக்கு 18 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குங்க. அது ராகு திசையில் உங்களுக்கு குரு புத்தியானது 2 வருடமும் 3 மாதமும் 6 நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்குங்க. இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர 11ஆம் ராசியான, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சரலக்கணத்துக்கு இது பாதகஸ்தானம் லாபஸ்தானம் ரெண்டுமே அதாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பாதகஸ்தானம் லாபஸ்தானத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய 3 கூடையவன் 6 கூடையவன் அது பயணித்து என்ன பலன் அளிக்க போகிறான்னு பார்ப்போம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்னென்ன சாரம் இருக்குதுங்க? அங்கே சிம்மத்தில் 11ஆம் இடத்துல நம்மளுக்கு மகம் 1 2 3 4 பாதம் இருக்குது, பூரம் 1 2 3 4 பாதம் இருக்கும், உத்தரம் 1ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மகம் சாரத்தில் உங்களோட புத்திநாதன் குருபா 3 கூட 6 கூட வந்து இப்போ புத்திநாதத்துக்கு இப்போ உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறான்னு பார்ப்போம். அப்போ 11 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 11 சம்மந்தப்பட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 3, அதாவது கேது சம்மந்தப்பட்டு 3 6 அதில் பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா லாபத்தை எதிர்பார்த்து நம்ம வந்து ஏமாறுறது, ஒரு கடங்காரன் ஆகிறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதிர்ச்சியில் வந்து நோயாளியாக மாறுறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அது வலி வேதனை பிரச்சனையில் மாட்டிக்கிறது, இதனால் இடம் விட்டு இடம் மாறுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த லாபம் போட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அமைப்பு அப்படின்னா அமையும். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லாபமே இந்த இடத்துல பிரச்சனையாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ லாபம் பிரச்சனையாக நம்ம எது நம்ம ஆசைப்பட்டு போகிறோமோ அது நமக்கு இந்த இடத்துல முடக்கடியாக இருக்கும், முடக்கடியாகவும் நம்மளுக்கு பிரச்சனையாகவும். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறது பாதகஸ்தானம். ஆனால் அது பார்த்தீங்கன்னாக்கா கேதோட சாரத்தில் போய் நம்ம உங்களோட குரு பகவான் 3 கூட 6 கூட உட்கா அமர்றாரு. அப்போ நம்ம காலகட்டம் என்ன இருக்குங்க, நாம் லாபத்தை மோட்டிவில் எவ்வளோன்னு கடன் வாங்கி போடுவோம். ஓகேங்களா? கடனை வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி போட்டு போட்டு என்ன வருங்க, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது லாபம் பெறதோட கடன் வாங்கி போட்டது அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதில் பிடிச்சலாம், இதில் பிடிச்சலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் சொல்லி நாம் கடன் வாங்கி போட்டு போட்டு தான் இடம் விட்டு இடம் மாறுவோம். ஏதோ ஒரு போட்டு குழப்பி கிளப்பி பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்மளுக்கு வாங்க கடன் எவ்வளோ கடன் அந்த அமைப்பில் கொடுத்துருவாங்க. கடன் எவ்வளோ கடன் கொடுப்பாங்க, ஆனால் திருப்பி கட்டத்தான் முடியாது. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டத்தில் என்ன பண்ணுங்க, நம்ம சித்திர வழிபாடு, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு ஜோதிடம் கற்றுக்கிறோமா, ஒரு மாந்திரிகம் கற்றுக்கிறோமா, அந்த மாதிரி வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, குரு வழிபாடு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காரணத்தை வந்து கரெக்டாக உங்களுக்கு தப்பிக்கலாம். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பூரம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய 3 கோடி 6 கோடியவன் பயணிச்சு எப்படி பலன் கூட பார்ப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து 11 சம்மந்தப்படுறாங்க. 11 சம்மந்தப்பட்டு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த 1 சம்மந்தப்பட்டு 8 சம்மந்தப்படுறாங்க. 11 சம்மந்தப்பட்டு 1 சம்மந்தப்பட்டு 8 சம்மந்தப்பட்டு 3 6 அதில் பயணிக்குது. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் மூத்த சகோதர சகோதரர் நம்பி ஏமாறுறது, நண்பர்கள் நம்பி ஏமாறுறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதனால இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, நம்ம லாபத்தை நினச்சி பண்ணுறது பிடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு பிரச்சனைகள் வந்துருங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம், ஓகே, ஒரு இன்சூரன்ஸு இதெல்லாம் போட்டு பண்ணால் கண்டிப்பாக போட்டு பண்ண கூட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க. அப்போ பார்க்க போனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் அதாவது இரண்டாம் தாரம் யாரையாவது தொட்டமாக பண்ணோம்னாக்கா அது கோர்ட்டு கேஸ் நம்மளை அலைய விட்ருங்க.
ஓகேங்களா? அது ஸ்டேஷன் பஞ்சாயத்து அலைய விட்டுரும். அப்போ நம்ம எதை நம்பி லாபமாக பெறணும்னு நினைக்கிறோமோ அந்த லாபத்தை பெறுமான்னு கேட்டால் பெறத்துக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது 1 கோடி 8 கோடி சாரத்தில் 3 கோடி 6 கோடி 11 லாபம் சார்ந்தால் போகிறாங்க. அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊரில் வேலை கிடையாதுங்க. அப்போ ஊர் விட்டு ஊர் போய் இதுக்காக பயணித்து இதுக்காக செலவு பண்ணி இதுக்காக தியாகம் பண்ணி பண்ணோம்னா அது லாபம் பெறலாம். ஆனால் உள்ளூர்லேருந்து குட்டிச்சட்டிலேருந்து குதிரை ஓட்டணும்னாக்கா நம்ம கடங்காரன் வீண் அவமானம் அவப்பது காரணமாகவும் கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு வாதம் பண்ணி விட்ருங்க. அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பில் லாபம் பெறுறது என்னன்னாக்கா லாபம் பெறுவோம். ஆனால் நாம் என்ன பண்ணுங்க, சொந்தமாக தொழில் பண்ணக்கூடாது. அடிமை வேலைக்கு போகணும், கமிஷன் வேலைக்கு போகணும், ஊரு டு ஊர் பயணம் போகணும். கைங்களோட போகலாமா வந்தோம்னு இருந்தோம்னாக்கா ஏதோ லாபத்தை சம்பாதிச்சு வண்டி ஓட்டலாம், சிறப்பாக இருக்கும். நம்ம முதலீடு போட்டு பண்ணோம்னா மாட்டிக்குவோம். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லுங்க, அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க? உத்தரம் சாரம் இல்லைங்களா? அப்போ உத்தர சாரம் ஒன்றாம் சாரம் பார்த்தீங்கன்னாக்கா இது பாதக பதியோட சாரம். அப்போ அதில் 3 6 போய் பார்த்தீங்கன்னா புஷ்கர மாதம் வாங்குறார். அப்போ புஷ்கர மாதம் வாங்கினா நவமாசம் ஆட்சி பெறுவார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நாம் அதாவது மூத்த சகோதர சகோதரி மூலியமாக வலி வேதனை, நண்பர் மூலியம் வலி வேதனை, நம்பிக்கை துரோகம், அதை இரண்டாம் திருமணத்தை நம்பிக்கை துரோகம், நம்ம என்ன நினச்சி பண்ணுறோமோ அது அப்படி நம்ம ஆப்போசிட்டாக மாறும். ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு தந்தையார்கிட்ட ஏமாற்றம், ஓகேங்களா, வளர்ப்பு தாய்கிட்ட ஏமாற்றம், இந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரி இருக்குதுனாக்கா நம்ம கடனை உடனே வாங்குவோம், இல்லை ஒரு பிரச்சனை வரும், சம்திங் வரும், இல்லை நோய் நொடி பார்ப்போம், மருத்துவம் பார்ப்போம். அப்போ இதுதான் நம்மளுக்கு வந்து நம்ம லாபத்தில் மிஞ்சுமே தவிர நம்ம பெருசாக லாபம் பார்ப்போமான்னு கேட்டாக்கா லாபம் வந்து அங்கே பார்த்து பார்த்து பெருசாக இல்லைன்னு தான் சொல்லணும். அப்போ இந்த காலகட்டங்களில் கடன் வாங்குறது, ஜாமீன் போடுறது, கொடுத்து வாங்குறது, வாங்குறது பிடிக்க அனைத்திலும் பார்த்தா உஷார் தேவைங்க. அதை விட்டுட்டு நம்ம மேற்கொண்டு எதை பண்ணோம்னாக்கா மாட்டிக்கும், வம்பளம் சீரளவு மாட்டிக்கும். ஓகேங்களா? எவ்வளோ எவ்வளோ இருக்குதுங்க, பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.